First Page நேயர்களுக்கு வணக்கம். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வருகிற செப்டம்பர் 4ஆம் தேதி ஒரு மாநாடு நடத்துகிற பிறகு அந்த மாநாட்டில் அவர் ஒரு முக்கிய முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு ஆலோசனை கூட்டத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அறிவித்தார். அதன் பிறகு செய்தியாளர் மத்தியில் ஓ பன்னீர்செல்வம் என்ன சொன்னார் அப்படின்னா, எந்த நிபந்தனையும் விதிக்காமல் எந்த நிபந்தனைக்கும் உட்படாமல் நான் அதிமுகவில் இணைவதற்கு தயாராக இருக்கிறேங்கிறத ஒரு விஷயத்தை ஓ பன்னீர்செல்வம் பதிவு பண்ணியிருந்தார். அதை வந்து செய்தியாளர் மத்தியில் எடப்பாடி பழனிசாமி கிட்ட செய்தியாளர்கள் கேட்டாங்க. என்ன கேட்டாங்க எடப்பாடி பழனிசாமி கிட்டனா, இந்த மாதிரி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இப்படி சொல்கிறாரு, எந்த நிபந்தனையும் இல்லாமல் அதிமுகவில் இணையறதுக்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு. அதற்கு ஒரே பதிலாக எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, காலம் கடந்து விட்டதுங்க, அதுக்கெல்லாம் இப்போ வாய்ப்பே இல்லைங்க அப்படின்னு கண்டும் காணாமல் நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த சுற்றுப்பயணத்தில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குதா அப்படிங்கிறதையும் ஒரு கேள்வி அங்கே எழுப்பியிருக்கு. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் உடனடியாக அரசியல் நிலைப்பாட்டில் உறுதியான ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதிமுக என்றாலே எம்ஜிஆர், ஜெயலலிதா, அதன் பிறகு ஓ பன்னீர்செல்வம், அதன் பிறகுதான் எடப்பாடி பழனிசாமி. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு கேள்வி என்னன்னா, அதிமுக அப்படின்னா எந்த தலைவர் உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வரும்? முதல்ல எம்ஜிஆர், அதற்கப்புறம் ஜெயலலிதா, அதன் பிறகு ஓ பன்னீர்செல்வம். இப்போ உங்களுக்கு யார் ஞாபகம் வருது? அதிமுகனா டக்குன்னு உங்களுக்கு எந்த தலைவர் ஞாபகம் வருது அப்படிங்கிறது உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இன்னைக்கு வருகிற செப்டம்பர் 4ஆம் தேதி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மாநாடு நடத்துகிற போது அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆதரவு, அங்கே கூடக்கூடிய மக்கள் கிட்டத்தட்ட 20 லட்சத்திற்கு மேலாக ஓ பன்னீர்செல்வத்திற்காக மக்கள் கூடுவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி அவ்வளோ பேரை கூட்டினாலும் கூட அதிமுகவில் இடம் இல்லைங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒரு மிகப்பெரிய எதிர்வினையை எதிர்த்து கொண்டே இருக்கிறார். விரைவில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அமித்ஷாவை சந்திக்க போகிறார், எடப்பாடி பழனிசாமி கூட அமித்ஷாவை சந்திக்க போகிறார் அப்படிங்கிற தகவல் கூட வருது. ஏன்னா அவருடைய சுற்றுப்பயணத்தினுடைய முதல் கட்ட சுற்றுப்பயணம் முடிந்து இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்தினுடைய நிலைப்பாடு அமித்ஷா அவர்கள் கேட்டறிவதற்காகவும் அடுத்த கட்ட களத்தில் யாரை வந்து சுற்றுப்பயணத்துக்கு அனுப்பலாங்கிற நிலைப்பாடை உறுதிப்படுத்துவதற்காக கூட எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்திக்க போகிறார் அப்படிங்கிற தகவல் வருது. ஓ பன்னீர்செல்வம் சந்திக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அமித்ஷாவை சந்தித்து கூட்டணி நிலைப்பாடு என்டிஏ கூட்டணி இருக்கிறதா இல்லை என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு அமித்ஷாவிடம் பேசினால்தான் ஒரு முடிவுக்கு வர முடியும் அப்படிங்கிறதுனால ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சில விஷயத்தை முன்னெடுத்து அமித்ஷாவை சந்திக்க உள்ளார் அப்படிங்கிற தகவலும் வருது. கிட்டத்தட்ட இன்னொரு விஷயம் சமூக வலைதளத்தில் பெரிய அளவில் போய்கிட்டு இருக்கு, ஊடகத்திலும் பெரிய அளவில் போய்கிட்டு இருக்கிற என்ன விஷயம் அப்படின்னா, ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் புதிய கட்சி தொடங்க போறாரு, அந்த கட்சிக்குண்டான பெயரும் ரெடி பண்ணிட்டாரு, அந்த மாநாட்டில் அறிவிக்க போறாரா அப்படின்னு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகம் விஜயுடன் ஓ பன்னீர்செல்வம் இணைந்து செயல்பட போகிறார். மதுரையில் தவெகனுடைய மாநாடு அடுத்த மாதம் இருக்குது. அந்த மாநாட்டில் ஓ பன்னீர்செல்வம் அந்த மேடை ஏறி அங்கே அவருடைய ஆதரவை தவெகவில் இணைய போகிறாரா அப்படிங்கிற விஷயமும் பெரிய அளவில் பேசப்படுகிற ஒரு பேசுபொருளாக இருக்குது. புதிய கட்சியா, விஜயுடன் இணைந்து செயல்பட போகிறாரா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் தொடர்ந்து எழுந்து கொண்டிருக்கிறது. ஓ பன்னீர்செல்வத்தினுடைய ஒவ்வொரு அசைவுகளும் இனிமே காலதாமதமாக இருக்கக்கூடாது, ஒரு மெத்தனமாக இருக்கக்கூடாது, உடனடியாக அரசியல் நிலைப்பாடை அவர் உறுதியான ஒரு முடிவை எடுக்கணும் அப்படின்னு மக்கள் மத்தியில் ஒரு வேண்டுகோளாக முன்வைக்கிறாங்க. இப்படி காலதாமதமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அதிமுகவிலிருந்து ரொம்ப தூரம் விலகி ஓ பன்னீர்செல்வம் போய்கிட்டு இருக்கிறாரோ அப்படிங்கிற சூழல் இருக்குது அப்படின்னு மக்கள் மத்தியில் பெரிய அளவில் ஒரு மனக்குமுறல் இருக்குது. இங்கே எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் ஒன்றிணைக்கக்கூடிய விஷயத்துலலாம் இங்கே பேசாதீங்க, காலம் கடந்து விட்டது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் ஓ பன்னீர்செல்வம் என்ன சொல்கிறாருன்னா, இன்னைக்கு எப்போ வேணாலும் இணையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க, எந்த நிபந்தனை இல்லைங்க, எந்த கண்டிஷனும் இல்லைங்க, கட்சியில் எனக்கு எந்த பொறுப்பும் வேணாங்க, அதிமுக ஒன்றுபட்டா போதுங்க, அதிமுக தொண்டர்கள் அனைவரும் ஒன்றுபட்டா போதுங்க அப்படிங்கிறது தான் ஓ பன்னீர்செல்வம் வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பாக இருக்கிறது. இந்த முன்னெடுப்பு இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி கருத்தில் கொள்றதில்லை. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் ஒன்றிணைப்புக்கு வாய்ப்பு இல்லை, காலம் கடந்து விட்டதுன்னு ஒரே பதிலில் எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டார். இந்த பின்னணியில் அமித்ஷாவை ஓ பன்னீர்செல்வம் விரைவில் சந்திக்க உள்ளார் அப்படிங்கிற தகவல் வருது. அங்கே அமித்ஷாவை சந்தித்த பிறகு ஓ பன்னீர்செல்வம் எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் என்ன, மாநாட்டில் என்ன முக்கிய முடிவுகளை அறிவிக்கப் போகிறார் அப்படிங்கிறதான் ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்னும் பொறுத்து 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 அதிமுகவில் இணைந்து செயல்படலாம், எடப்பாடி பழனிசாமியோட இணைந்து செயல்படலாம் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் நினைக்கிறது சரியா, அல்லது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த அறிவு, ஆற்றல், அரசியல் அனுபவம், எம்ஜிஆர் வழியில் ஜெயலலிதாவுடைய வழிகாட்டுதலில் பின்தொடர்ந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் புதிய கட்சி தொடங்கினால் அது வந்து அவருக்கு அது நல்லதா, ஆதரவு மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்குமா? விஜய் இல்லை, மூன்றாவது விஷயமாக விஜயுடன் இணைந்து ஒரு ஆதரவு தெரிவித்து அங்கே போய் அவர் செயல்படுவது சாத்தியக்கூறுகள் இருக்கா? அப்படி இணைந்து செயல்பட்டால் ஓ பன்னீர்செல்வத்திற்கு நல்ல வரவேற்பு இருக்குமா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அப்படியே நம்மளுடைய வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் கருத்துக்களை வரவேற்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.